இப்போ நமக்கே தெரியும், இந்த 90s 2000ல் தெறிக்க விட்ட பல இயக்குநர்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோடை போயிட்டாங்க. நிறைய இயக்குநர்கள் கொஞ்சம் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க. சில முக்கியமான இயக்குநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேக்காக ரொம்ப ரொம்ப வருஷமாக காத்திருந்து அந்த கம்பேக் கூட பார்த்தீங்கன்னா சரியாக கொடுக்க முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா செல்வராகவன் ஃபீல்ட் அவுட்டே ஆயிட்டாரோ அப்படின்னு கிண்டல் பண்ணுற அளவுக்கு நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனாலும் கூட 7G rainbow காலனியில் வந்து இந்த இரண்டாம் பாகத்தை எடுக்கிற மும்முரமாக இருக்கார். படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் டைரக்டர் நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன், அமீர், பாலா இப்படி நிறைய இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து திருப்திகரமான ஒரு படம் கொடுக்க முடியலையோ அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு இருந்திருக்கு. எல்லாத்த விட மிகப்பெரிய அதிர்ச்சி என்னன்னா நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் 30 வருடமாக இந்திய சினிமாலேயே நம்பர் 1 இயக்குனராக வந்தவர். இந்தியன் 2 மற்றும் கேம் சேஞ்சர் படங்களோட மிகப்பெரிய தோல்வியால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு இயக்குனர் தான் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்காரு. அவர் தான் நம்ம இயக்குனர் AR Murugadoss அவர்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முருகதாஸோட வெற்றி படங்கள் நமக்கே தெரியும். தீனா, ரமணா, கஜினி, ஏழாம் அறிவு, துப்பாக்கி, கத்தி, சர்க்கார்னு மனுஷன் தெறிக்க விட்டார். தொட்டதெல்லாம் ஹிட்டு தான். அவருடைய மிகப்பெரிய தோல்வி படம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு எடுத்த தர்பார் சொல்லலாம். ஸோ தர்பார் கொடுத்த ஒரு மிகப்பெரிய தோல்வியால் பார்த்தீங்கன்னா முருகதாஸுக்கே இப்போ கம்பேக் தேவைப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக படமே இல்லாமல் இருந்தார். இப்போ sivakarthikeyan வச்சு தான் மதராசி அப்படிங்கிற படத்தை எடுத்துட்டு இருக்காரு. இன்னும் ஒரு சில நாட்கள் தான் ஷூட்டிங் இருக்குதாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் எல்லாம் சேர்ந்து ஒரு 10-15 நாட்கள் தான் இருக்குங்கிறாங்க. இப்போ எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா ar murugadoss வந்து சங்கர் பண்ணாத மாதிரி, ஒரு பாலா பண்ணாத மாதிரி ஒரு சுமாரான படத்தை கொடுக்காம ஒரு துப்பாக்கி மாதிரியான ஒரு மெகா ஹிட் படத்தை இந்த மதராசி படத்தின் மூலம் கொடுத்து மீண்டும் கம்பீரமாக ஒரு கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறாங்க. ஏன்னா முருகதாஸ் அவர்கள் கில்லாடிக்கு கில்லாடி அப்படிங்கிறது தான் எல்லோருடைய அபிப்பிராயமும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். 90s இயக்குநர்கள், 2000 இயக்குநர்கள் எத்தனையோ பேர் சோட போயிட்டாங்க. ஆனால் முருகதாஸ் மட்டும் இன்னும் அந்த பொசிஷனை தக்க வைத்துக் கொள்கிறாரா இல்லையா என்று.